பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் சமூக ஆர்வலர்களுக்கு, பெட்டிஷன் போடக்கூடிய நபர்களுக்கு ஒரு முக்கியமான செய்தியை நம்ம சொல்லணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்றைக்கி எல்லாருமே அரசு சார்ந்த தகவல்களை பெறுவதற்கு, அரசுக்கிட்டேருந்து நம்ம ஒரு திட்டங்களை நம்ம வந்து பெற்றுக்கொள்வதற்கு நம்ம அரசாங்கத்தை நாட வேண்டிய தேவை இருக்குது. 100க்கு 80% மக்கள் வந்து தினமும் அரசு அலுவலகங்களில் அன்றாட தேவைகளுக்காக நாம் வந்து செயல்பட வேண்டிய, செல்ல வேண்டிய தேவை இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நம்ம தொடர்ச்சியாக ஒரு இடத்துல மனு கொடுக்குறோம், தொடர்ச்சியாக வந்து நம்முடைய தேவைகளை பூர்த்தி பண்ண சொல்லி கேட்குறோம், எந்த விதமான ரெஸ்பான்ஸுமே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் உரிய ஆவணங்கள் நம்ம கையில் இருக்கும் பட்சத்தில் அந்த ஆவணங்களை மீடியாக்களில் வெளியிடலாமா? அப்படி மீடியாக்களில் வெளியிடும்போது அங்கே என்ன நடக்கும், சாதகம் பாதகம் என்ன அப்படிங்கிற விவரங்களை குறித்து தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம சேனலை முதல்ல பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது போன்ற பதிவுகள் தொடர்ந்து வரணும்னு நினச்சிங்கன்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் தகவல் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே இன்றைக்கி எல்லார் கையிலையும் நம்ம ஆண்ட்ராய்டு ஃபோன் வச்சுருக்கோம். ஸோ எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் நம்ம டக்கு டக்கு நம்ம ஒரு வீடியோ பதிவு பண்ணுறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகிராது. பெரும்பகுதி அரசு அலுவலகங்களில் நடக்கக்கூடிய தவறுகளை நம்ம வீடியோ பதிவு பண்ணி அதை சமூக வலைதளங்கள் வெளியிடும்போது அது பெரிய அளவுக்கு இஷ்யூ ஆகி என்ன ஆகுது அப்படின்னா அவங்களுக்கு அது பாதிப்பை உண்டாக்குற அளவுக்கு ஆயிடுது. இருந்தாலும் குற்றங்கள் வந்து குறைவதில்லை. இதை வந்து ரெண்டு விதமாக இன்றைக்கி இருக்கக்கூடிய சமூக ஆர்வலர் பொதுமக்கள் வந்து பயன்படுத்துகிறாங்க. ஒன்று, உண்மையாக ஒரு விஷயங்களை வந்து தொடர்ச்சி நம்ம கேட்கும்போது அங்கே வந்து நம்மளுக்கு சாட்டிஸ்ஃபை இல்லைங்கிற போது அந்த ஆதங்கத்தில் காணொலி பதிவு பண்ணுறது, மற்ற விஷயங்கள் வந்து முகநூல் பக்கத்தில் எழுதுவது, இது என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு குரூப் இருக்காங்க. என்னென்னா வேண்டும் என்றே பழிவாங்கும் நோக்கத்திற்காக என்ன செய்வது, வீடியோ பதிவு பண்ணுவது, மிரட்டுவது, இந்த மாதிரி ஒரு இது ரெண்டு கேட்டகரி நம்ம பிரித்து ஆகணும். இப்போ நம்ம சொல்லக்கூடிய ஒரு அவேர்னஸ் என்னென்னா இதில் சாதகமும் இருக்குது, பாதகமும் இருக்குது. இதை நம்ம வந்து பார்த்து நடந்துக்க வேண்டிய தேவை இருக்குது. இந்த பழிவாங்கும் நோக்கத்தோடு நடக்கக்கூடிய நபர்களுக்கு நம்ம என்றைக்குமே வந்து சப்போர்ட் பண்ணுவதில்லை, அவங்களுக்கான ஆலோசனை செய்வதில்லை. உண்மையிலே நல்ல நோக்கத்துக்காக அரசு அலுவலகங்களை போயிருக்கோம், எங்களுக்கு எந்த இதுவுமே சாட்டிஸ்ஃபை பண்ண மாட்டேங்குது, ஆகவே அங்கே இருக்கக்கூடிய ஆவணங்களை நாங்கள் வந்து பதிவு பண்ணுறோம், அதை சமூக வலைதளங்களை வெளியிட நினைக்கிறோம் அப்படிங்கிறவங்களுக்கு தான் இந்த வீடியோ பதிவு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக வந்து திண்டுக்கல் மாவட்டத்தில் தாலுகா காவல் நிலையத்தில் ஒரு சம்பவம் நடக்குது. என்னென்னா ஒருத்தர் மாடு காணாமல் போச்சுன்னு போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. அந்த கம்ப்ளைண்ட் வந்து பல மாதங்களாக வந்து நிலுவையில் இருக்குது, எடுத்துக்கொள்ளவே படலை. அப்புறம் அவர் எஸ்பி பார்த்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு, அப்போவும் வந்து ரெஸ்பான்ஸ் இல்லை. அப்புறம் ஜிடிபியில் மனு கொடுக்குறாரு, அங்கேயும் ரெஸ்பான்ஸ் இல்லை. அப்புறம் அதெல்லாம் சேர்த்து வந்து RTIயில் கேட்குறாரு. அப்படி கேட்கும்போது என்ன ஆகுதுன்னா வர சொல்கிறாங்க, காவல் நிலையத்துக்கு வர சொல்கிறாங்க. காவல் நிலையத்துக்கு போகிறாங்க. போகும்போது வந்து என்ன கேட்குறாங்க அப்படின்னா, என்ன உன் பிரச்சனை அப்படின்னு, மாடு காணாமல் போச்சுங்க, நாங்கள் தான் தொடர்ச்சியாக கேட்டுக்கிட்டு இருக்கோம், நீங்கள் எந்த ரெஸ்பான்ஸும் பண்ண மாட்டேங்கன்னு சொல்கிறாங்க. அந்த சம்பவத்தை அந்த உள்ளே போகக்கூடிய அந்த நபர் வந்து உண்மையில் ஒரு வீடியோ பதிவு பண்ணிவிட்டு அவர் உள்ளே போய் பேசுகிறாரு. அங்கே இருக்கக்கூடிய இன்ஸ்பெக்டர் வந்து கேள்வி மேலே கேட்குறாரு, நீ RTI கேட்டீங்கன்னா நான் பதில் சொல்லிடுவேன்னா, எனக்கு பதில் சொல்ல தெரியாதா அப்படின்னு நக்கலாக சைடாக அப்படி ஒரு மாதிரியாக வந்து எகத்தாளமாக அவர் வந்து பதில் சொல்கிறத நம்ம அந்த வீடியோலாம் பார்க்க முடிஞ்சது. ஸோ அப்படி கேட்டுக்கிட்டே இருக்கும்போது, இல்லை சார் நீங்கள் வந்து சரியாக ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தீங்கன்னா நாங்கள் வந்து இதெல்லாம் கேட்க மாட்டோம்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது அங்கே இருக்கக்கூடிய காவலர்கள் வந்து அந்த கைபேசியை பறிக்கும்போது அந்த அங்கே இருக்கக்கூடிய ஒரு காவலர் வந்து என்ன பண்ணுறாரு, அந்த உள்ளே போன அந்த பையனை வந்து அடிக்கிறார், அந்த பையனை வந்து தாக்குறாரு. அப்போ அந்த சம்பவம் என்ன ஆகுது அப்படின்னா காணொலி பதிவாகுது. அந்த காணொலி பதிவு சமூக வலைதளங்களில் வெளியே ட்ரெண்டிங்காக வந்த உடனே என்ன ஆகுது அப்படின்னா, திண்டுக்கல் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த இன்ஸ்பெக்டரையும் வந்து இடமாறுதல் பண்ணுறாங்க. அந்த குற்ற சம்பவத்தை அடித்தார்களே அவருக்கு வந்து பணியிடை நீக்கம் செய்கிறாங்க. ஸோ உடனடியாக அது வந்து தீர்வு உடனே கிடைக்க ஆரம்பிக்குது. இந்த காணொலி அப்படிங்கிற ஒரு விஷயம் வெளியில் வரலை அப்படின்னா அங்கே நடந்த குற்றங்கள் வந்து வெளியில் தெரியாமலே போயிருந்திருக்கும். இது ஒரு விஷயம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொரு சம்பவம் வந்து நடந்தது. என்னென்னா, சேலத்தை சேர்ந்த அன்பு தம்பி கார்த்தி அப்படின்னு ஒரு தம்பி எங்களோட பயணிக்கிறாரு. அவர் வீட்டுக்கு முன்னாடி கார்பரேஷன் வந்து என்ன பண்ணுறாங்க, வேண்டுமென்றே அவங்க வீட்டுக்கு பள்ளத்தை ஏற்படுத்துறதுக்காண்டி நோக்கத்தை என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு பைப் லைன் போகிறோம்னு சொல்லி வீட்டுக்கு முன்னாடி தோண்டி வச்சுட்டாங்க. அவங்க இரவு நேரத்தில் அதை பண்ணி வச்சிட்டாங்க. காலையில் அவங்களுடைய தாயார் வந்து அந்த பள்ளம் தோண்ட தெரியாமல் அந்த பள்ளத்துக்குள்ள விழுந்து பயங்கர காயமாயிட்டாங்க. அப்போ அதை போய் ஏன் கார்த்திக் இந்த சம்பவம் நடக்குதுன்னா, அவர் தொடர்ச்சியாக வந்து அந்த ஏரியாவில் RTI பயன்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான நபர், பெட்டிஷன் போடக்கூடிய ஒரு முக்கியமான நபர், பழிவாங்கும் நோக்கத்துக்கு அது நடத்தப்பட்டது. உடனே அந்த சம்பவத்தை வந்து எங்கள்கிட்ட தெரிவிக்கிறார். நானும் ஹக்கீம் வந்து ஒரு இடத்துக்கு போயிட்டுருக்கோம், நாங்கள் ஒரு வகுப்புக்கு போயிட்டுருக்கோம். அப்போ அந்த சம்பவத்தை வந்து கார்த்திக் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நடக்குதுனே அப்படின்னு எங்கள்கிட்ட சொல்கிறார். அப்போ அந்த புகைப்படத்தெல்லாம் எங்களுக்கு அனுப்புனார். அப்போ ஹக்கீம் வந்து ஒரு பதிவு போடுறாரு, நானும் ஒரு பதிவு போடுறேன். அது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நூற்றுக்கணக்கான பேர் அந்த பதிவை ஷேர் பண்ணுறாங்க. ஷேர் பண்ண உடனே அங்கே சேலம் இருக்கக்கூடிய அந்த ஏரியாவில் அது காவல்துறை கண்ணுக்கு போகுது. உடனே வந்து அதை என்ன செய்கிறாங்கன்னா, அது பெரிய விஷயம் ஆக்கி அதை விசாரித்து உடனே எஃப்ஐஆர் போடுறாங்க. இது சமூக வலைதளங்களில் கடத்தப்படுகிற ஒரு செய்தி. இது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக நம்மளுக்கு சாட்டிஸ்ஃபையாக அமையும். இன்னொரு சம்பவத்தையும் சொல்கிறேன். என்னென்னா, இப்போ திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஒரு வகுப்பு நடத்திக்கிட்டு இருக்கோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா மதுரை சேர்ந்த RTI ஆசிரியர் அக்கீம் அவர்களும் Common Man Murugesan அவர்களும் வந்து அந்த நிகழ்வோடு நான் கலந்துக்கிட்டேன்னு சொல்லி அவர் எடுத்து ஒரு புகைப்படத்தை எடுத்து அவரோட மூணு பக்கத்தில் போகிறார். இதை அங்கே ஏரியாவில் இருக்கக்கூடிய ஒரு சர்வேயர் என்ன செய்கிறாரு பார்த்துட்டு, அவருக்கு ரொம்ப நாளாக லேண்டு பிரச்சனை போல், அவர் உடனே பார்த்துட்டு ஐயோ இவங்க இவன் ஒரு பெரிய குரூப்பாச்சே, இவங்ககிட்ட போணுச்சுன்னா பிரச்சனை யாருன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, உடனே கைபேசியில் வந்து தம்பி தயவுசெய்து வேறு எந்த ஸ்டெப்பும் எடுத்துடாதீங்க, உங்களுக்கு என்ன செய்யணுமோ அதை நான் வந்து உங்களுக்கு பண்ணித்தரேன் சொல்லி உடனே அந்த புகைப்படத்தை பார்த்துட்டு முகநூல் பதிவை பார்த்துட்டு உடனே அந்த சர்வேயர் கால் பண்ணி அவர்கிட்ட பேசியிருக்காரு. அந்த பிரச்சனை சாட்டிஸ்ஃபை ஆச்சு. ஒரு பதிவு தான், அந்த பதிவு எவ்வளோ பெரிய ஒரு தாக்கத்தை உண்டாக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பாருங்கள். ஆகவே இந்த சமூக ஊடகங்களை நாம் செய்யக்கூடிய செயல்களை எல்லாத்தையும் பதிவேற்றம் செய்வது தவறு இல்லை. ஆனால் அந்த பதிவில் 100% நியாயம் இருக்க வேண்டும், 100% உண்மை இருக்க வேண்டும். அப்போ தான் அது நம்ம பக்கம் நிற்கும். இல்லைன்னா அது நம்ம பக்கம் வேறு மாதிரி திசை திருப்பி விட்டுருவாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு நிர்வாகம் வந்து ஊழல் பண்ணுது, நம்ம எல்லாருக்குமே தெரியும் இந்த நிர்வாகத்தில் ஊழல் நடக்குது அப்படின்னு. அதை பொத்தம் பொதுவாக சமூக வலைதளங்களில் எந்த ஒரு ஆதாரமுமே இல்லாமல் நம்ம எழுதுகிறோம்னு வைங்க. இப்போ வந்து ஒரு இப்போ திருவாடானை பகுதியில் இருக்குது, அந்த பகுதியில் வந்து ஒரு ஊராட்சியில் வந்து இந்த மாதிரி ஒரு குற்றங்கள் நடக்குது, இது நடக்கிறதுங்கிறது தெரியுது. அதேமாதிரி உங்கள் மாவட்டத்தில் ஒரு ஏரியாவில் ஒரு குற்றங்கள் நடக்குங்கிறது உங்களுக்கு தெரியுது.
அதில் எந்த விதமான ஆவணமுமே உங்கள் கையில் இல்லாமல் நீங்கள் ஒரு குத்து மதிப்பாக ஒரு பதிவு போட்டிங்கன்னா அது என்னாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் ஊராட்சி மன்ற தலைவரோ ஊராட்சி மன்ற செயலாளரோ இல்லை அந்த ஊராட்சி சம்மந்தப்பட்ட ஒரு முக்கியமான பொறுப்பில் இருக்கக்கூடிய நபர்கள் என்ன செய்வாங்கன்னா, எங்களுடைய பெயருக்கு எங்களுடைய ஊருக்கு களங்கத்தை ஏற்படுத்துகிற விதமாக எந்த ஒரு ஆதாரமே இல்லாமல் இவர் பொது வெளியில் இந்த மாதிரி பதிவுகளை பதிவிடுகிறார். ஆகவே இவர் மீது வந்து துறை நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லி காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துருவார். அதுவும் வேறு இன்சிடெண்ட்டாக மாறிடும். நிறைய சம்பவங்கள் அந்த மாதிரி பார்த்துருக்கோம். ஆகவே நீங்கள் ஒரு பதிவை பதிவு போடுவதற்கு முன்னாடி, ஒரு பதிவிடுவதற்கு முன்னாடி கையில் எவிடன்ஸ் கட்டாயம் நீங்கள் வச்சுக்கணும். இப்போ எம்ஜிஎன்ஆர்ஜிஎஸ்ல ஒரு ஊழல் நடக்குது அப்படின்னு வச்சுங்களேன். இப்போ ஒரு 10 பேர் ரெகுலராக வேலைக்கு வரக்கூடிய நபர்கள் என்ன பண்ணுறாங்க, சும்மா ஃபோட்டோ ஃபோர்ஜரி பண்ணி அவங்க வேலைக்கே வராமல் என்ன பண்ணுறாங்கன்னா சம்பளத்தை எடுத்துட்டாங்க. இதை நீங்கள் எம்ஜிஎன்ஆர்ஜிஎஸ் வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் அந்த ஆவணத்தை கண்டுபிடிக்கிறீங்க அப்படின்னா அந்த ஆவணத்தோடு நீங்கள் பதிவு பண்ணணும். அதே மாதிரி ஒரு ஊராட்சியில் ஒரு வேலை நடக்காத ஒரு வேலை நடந்திருக்கு, பில்லு எடுத்திருக்காங்க அப்படின்னா அதை நீங்கள் இ கிராம் ஸ்வராஜ் வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் அந்த பில்லை கரெக்டாக எடுத்து இந்த வேலை நடந்திருக்குன்னு பணம் எடுத்திருக்காங்க, இது நடக்கவே கிடையாதுன்னு சொல்லிட்டு அதை ரெண்டையும் மேட்ச் பண்ணி நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா ஒரு ஆதாரத்தோடு நீங்கள் ஒரு செய்தியை வெளியிடும் பட்சத்தில் உங்களுக்கு எதிராக களமிறங்க நினைக்கக்கூடியவங்க போகவே மாட்டாங்க. ஏன்னு சொல்லுங்கள், இந்த ஆதாரத்தை நீங்கள் அங்கே கொண்டு போய் சமர்ப்பிச்சிங்க அப்படின்னா இவங்க தான் மாட்டுவாங்க. ஆகவே உண்மை இருக்கும் பட்சத்தில் நம்மளுடைய சமூக வலைதள பதிவுகளுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்டாக முக்கியமாக கிடைக்கும். அப்படி இல்லை என்றால் அது நமக்கே பாதகமாக திரும்பி வந்து நிற்கும். ஆவணங்கள் இல்லாமல் எந்த பதிவையுமே யூகத்தின் அடிப்படையில் பதிவிடவே வேண்டாம். உங்களுக்கு ஒரு தேவை இருக்குது, உங்களுக்கு ஒரு காரியமாகணும் அப்படின்னா அதில் சரியான லீகல் இருந்தால் மட்டும் நீங்கள் சமூக வலைதளங்களில் நீங்கள் பதிவிட்டமுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ ஒரு RTI கலாய்வு உள்ள ஆஃபீஸுக்குள்ளே போகிறாங்க அப்படிங்கிற போது அங்கே இருக்கக்கூடிய ரெக்கார்ட்ஸையோ அங்கே இருக்கக்கூடிய மற்ற விஷயங்களையோ வந்து வீடியோ எடுக்க அவங்க அனுமதிச்சா மட்டும்தான் நம்ம எடுக்கணும். அதே சமயத்தில் வந்து என்ன ஆயிடுறாங்க அப்படின்னா, இவங்களே ஒரு மைண்டை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு உள்ளே போகும்போதே வீடியோவை ஆன் பண்ணி வச்சுக்கிட்டு அவங்கள்ட்ட போயிட்டு எல்லாரும் நின்று இப்படியே வீடியோ எடுக்கிறது சமூக ஆர்வலர்கள்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, எல்லாரும் அவங்க கேட்பாங்க, எதுக்குங்க வீடியோ எடுக்கிறீங்க, நீங்கள் ஆய்வுக்கு தானே வந்துருக்கீங்க, எதுக்கு வீடியோ எடுக்கிறீங்கன்னா இவங்க என்ன சொல்லுவாங்க, ஏன் வீடியோ எடுக்கக்கூடாதா, வீடியோ எடுக்க இந்த மாதிரி வந்து ஆணையமே ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கு, ஜட்ஜ்மெண்ட் கோர்ட்டு தீர்ப்பு வழங்கியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்வாங்க, அவங்க ஆர்டர் இப்படி எடுத்துக்கணும். அது வந்து ஒரு மோட்டிவேஷன் கிரியேட் ஆகும். அது வந்து ஒரு பழிவாங்கும் படலம் போல இருக்குது. நம்ம எதற்காக ஆய்வுக்கு போயிருக்கோம்னா டாக்குமெண்ட்ஸுகளில் ஏதாவது ஊழல் நடந்திருக்கா, அங்கே ஏதாவது குற்ற சம்பவம் நடந்திருக்கா அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு தான் நம்ம போகிறோம். அங்கே இருக்கக்கூடிய அலுவலர்கள் எல்லா மூஞ்சியுமே பெண்கள் உட்பட எல்லாரையும் நம்ம வீடியோ எடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இது வந்து மேலும் மேலும் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து நம்ம மேலே பகை உணர்வையும் வெறுப்பையும் தூண்டக்கூடிய லெவலுக்கு அது கொண்டு வந்து விட்டுரும். இப்போ ஒரு முக்கியமாக நீங்கள் உங்களுக்கு போகக்கூடிய எந்த விஷயத்துக்காக போனீங்க, ஒரு ரேஷன் கார்டு சம்மந்தமாக ஆய்வு பண்ண போயிருக்கீங்க, அந்த ரெக்கார்டை எடுத்து போட சொல்லுங்கள். அந்த ரெக்கார்டில் உங்களுக்கு ஏதாவது தேவைப்படுதுன்னா இந்த ரெக்கார்டில் இந்த 12வது பேஜில் ஒரு முக்கியமான ஆவணம் நான் கண்டுபிடிச்சிருக்கேன், இதை எனக்கு வந்து நகல் எடுத்து கொடுங்க அப்படின்னு. உண்மையிலே நீங்கள் வந்து 6/1க்கு உங்களுக்கு பதில் கிடச்சிருச்சுன்னா நீங்கள் நகல் கேட்கலாம் 2 ரூபா கட்டி. அப்படி இல்லையா அவங்க நீங்கள் அப்பீல் போய் தான் வந்து உங்களுக்கு தகவலை நீங்கள் வந்து உங்களுக்கு பார்க்க விட்டுருக்காங்கன்னு கேட்டால் எல்லாத்தையுமே 7 6 கிலோ இலவசமாக நீங்கள் வந்து செய்யலாம்னா இத்தனை பேஜ் வந்து நான் பார்த்துருக்கேன், இத்தனை பேஜ் எனக்கு வேணும்னு சொல்லிட்டு நீங்கள் ப்ராப்பராக லெட்டர் எழுதி கொடுத்துட்டு நீங்கள் என்ன செய்யலாம், வந்துடலாம். அதுக்கப்புறம் தரலையா அதுக்கப்புறம் மேற்கொண்ட முயற்சிகளை வந்து நம்ம எடுக்கலாம், அதில் தப்பு கிடையாது. ஆனால் போகும்போது எடுத்த எடுப்புலேயே அவங்கள வந்து நம்ம பழிவாங்குங்கிற மாதிரி அப்படிங்க போய் நின்றோம் அப்படின்னா அது பெரிய பிரச்சனையாக தான் வந்து நிற்கும். சமூக ஊடகங்களில் தேவையில்லாத விஷயங்களை வந்து நம்ம பகிரும்போது அது நமக்கு பாதகமாக வந்து நிற்கும். அது நம்முடைய வாழ்க்கைக்கே மிகப்பெரிய ஒரு முற்றுப்புள்ளியாக மாறி நிற்கும். உறவுகள் நீங்கள் வந்து ஒரு லேசான விஷயம் நினைக்காதீங்க. எத்தனையோ பேர் சமூக வலைதளங்களில் தேவையற்ற பதிவுகளை பதிவு பண்ணி அது மூலம் எஃப்ஐஆர் ஆகி எத்தனையோ பிரச்சனைகள் வந்திருக்கு. ஆகவே வந்து இப்போ கோர்ட்டில் வந்து சொல்கிறாங்க சமூக ஊடகங்களில் பதிவிடுவது வந்து குற்றமாகாது அப்படின்னு. அது எதுக்காக குற்றமாகாது அப்படின்னா உண்மை சம்பவங்களை பதிவிடும்போது குற்றமாகாது. அதே பொய்யான சம்பவங்களை பதிவிட்டால் நிச்சயம் நம்ம குற்றவாளி தான். அப்போ வேண்டுமென்றே ஒரு கெட்ட நோக்கத்திற்காக திரிக்கப்படும் போது அங்கே வந்து தவறாக மாறுகிறது. ஸோ அதனால் உறவுகள் வந்து எதை பதிவிட வேண்டும் எதை பதிவிடக்கூடாதுன்னு முதல்ல நீங்கள் வந்து ஜட்ஜ்மெண்ட் பண்ணிக்கிறீங்க. ரெண்டாவது, ஆவணங்கள் கையில் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் அதை பதிவேற்றம் செய்யலாம். நீங்கள் ஒரு இடத்துக்கு போகும்போது உங்களுக்கு பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு தெரிஞ்சால் நீங்கள் முன்கூட்டிய காணொலிகள் நீங்கள் வந்து ஆன் பண்ணி வச்சுக்கலாம், ஆடியோ ஆன் பண்ணி வச்சுக்கலாம். அது உங்களுக்கு ஒரு சேஃப்டியை தரும். நிச்சயமாக இங்கே நடக்கக்கூடிய சம்பவங்கள் எல்லாத்துக்கும் நிச்சயமாக அது உங்களுக்கு ஒரு பாதுகாப்பையும் தரும். உங்கள் பிரச்சனைக்கான முற்றுப்புள்ளியை அது உங்களுக்கு கற்றுத்தரும். இல்லை என்றால் மேற்கொண்ட சிக்கல்களை அது உங்களுக்கு உருவாக்கிவிடும். ஆக சமூக வலைதளங்களை பயன்படுத்துகிற உறவுகள் மிக கவனத்தோடும் கண்ணியத்தோடும் பயன்படுத்த அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.